கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் அதிகமாக தியானித்து வருகிறோம். என்று கர்த்தருடைய வார்த்தை தியானிப்போம். என் உள்ளத்தில் விசாரணங்கள் பெருகையில் உம்முடைய ஆறுதல்கள் என் ஆத்துமாவை தேற்றுகிறது. ஆறுதல், தேவனுடைய வார்த்தை நம்முடைய ஆத்துமாவை தேற்றுகிறது. மனிதன் ஒவ்வொரு நாளும் அவனுடைய வாழ்க்கையிலே உள்ளத்திலே நிறைய விசாரணங்கள், அதாவது காரியங்கள் வந்து போயிருக்கிறது. அவன் உள்ளத்திலே நிறைய காரியங்கள் இருக்கிறது. இது முடியுமா, அந்த காரியம் முடியுமா, அந்த காரியம் முடியுமா, இது எப்படி செய்ய முடியும், அவங்கக்கிட்ட போய் கேட்போமா, இந்த காரியத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேனே, இதை என்ன செய்ய, இதுலேருந்து நான் எப்படி மீள செய்ய அப்படின்னு நிறைய மனிதன் எண்ணத்தில் தோண்டிக்கொண்டே இருக்கிறது. இதற்கான ஒரு விடுதலை என்ன என்றால் தேவனுடைய ஆறுதல். அவர் சொல்லியிருக்கிறார், நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நான் உன்னை விட்டு விலக மாட்டேன். இது ஆறுதலான வார்த்தை. இதை நீங்க எடுத்து காலையில சொல்லணும். அவர் எனக்குள்ள இருக்கிறார், நான் அவரை விசுவாசிக்கிறேன், அவர் எனக்குள்ள இருக்கிறார். இந்த உறுதி உங்களுக்குள்ள வரணும். இந்த உறுதி வந்தால் தான் நீங்கள் எத்தனை விசாரணை எண்ணங்கள் உங்களுக்குள்ள வந்தாலும் ஆறுதலான தேவன் உங்களுக்குள்ள இருந்து எல்லா வெற்றிகரமான காரியங்களையும் செய்து முடிப்பார். காலை வேளையில் அதான் சொல்லுகிறார், உங்களுக்கு ஆறுதல் செய்வேன் நான் உனக்கு. எப்பொழுது நீ என்னுடைய வார்த்தையிலே பற்றி கொள்ளும் பொழுது அவர் சொன்ன எல்லா வாக்குத்தத்தங்களையும் நீங்கள் எடுத்து, இது எனக்குத்தான் அவர் சொல்லியிருக்கிறார். இஸ்ரேல் மக்களுக்கு எத்தனை வாக்குத்தத்தம் கொடுத்தார், அதையெல்லாம் அதே வாக்குத்தத்தம் எனக்கும் இன்று பலிக்கும். ஏனென்றால் நான் அவரை விசுவாசிக்கிறேன், அவர் என் உள்ளத்தில் இருக்கிறார். இப்படி நீங்கள் காலையில் எந்திரிச்சு சொல்லணும், இன்னைக்கு நான் ஒரு காரியத்துக்கு போகிறேன், அவர் எனக்குள்ளே இருக்கிறார், இந்த காரியம் கண்டிப்பாக வெற்றி பெறும். ஏனென்றால் அவர் எனக்குள்ளே இருந்து அந்த காரியத்தை நடக்கிறவர் எனக்குள்ளே இருக்கிறார் என்று சொல்லி நீங்கள் செய்யும் பொழுது இந்த மாதிரி ஆறுதல் தருகிற தெய்வன் உங்களோடு கூட இருக்கிறாங்க. அவரை கைவிட விடாமல் அவரை பற்றி கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும் உங்களுடைய வார்த்தையிலே நிலைத்திருங்கள். இப்படிப்பட்ட வார்த்தை காலையிலே அதெல்லாம் கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம். ஒவ்வொரு நாளும் இந்த மாதிரி வார்த்தை கேளுங்க. காலையில் எழுந்துச்சு போகும்போது சொல்லுங்க, ஆறுதலான தேவன் எனக்குள்ளே இருக்கிறார், அவர் எனக்கு எல்லா காரியத்திலையும் செய்கிறவர் எனக்குள்ளே இருக்கிறார். இப்படி 2-3 வார்த்தை தொடர்ந்து செஞ்சுட்டே இருங்க. எங்கேயாவது ட்ரெயினில் போகிறீங்களா இப்படி சொல்லுங்கள், இல்லை பஸ்ஸில் போகிறீங்களா, இல்லை வீட்டில் இருக்கீங்களா, ஏதாவது வண்டியில் போயிட்டு இருக்கும்போதே உங்கள் மனசில் நீங்கள் சொல்லலாம், ஆறுதலான தேவன் கர்த்தர் என்னோடு கூட இருக்கிற. பைக்கில் போய்ட்டுறீங்களா, ஃபோர் வீலரில் போகிறீங்களா, கொஞ்சம் பாட்டு போடுறீங்களா, பாட்டு கேட்டுட்டு இருக்கும்போதே நீங்கள் சொல்லலாம் உங்கள் மனசுக்குள்ளே, ஆறுதலான தேவன் எனக்குள்ளே இருக்கிறாருங்க, என்னை காப்பவர் எனக்குள்ளே இருக்கிறார். இப்படி ஒவ்வொரு நாளும் உங்களுடைய மனதை நீங்கள் அதற்குள்ளே நீங்கள் கொண்டு வரணும். அப்பொழுது ஆறுதலான தேவன் உங்களுக்குள்ளே இருந்து எல்லாத்தையும் செய்கிற வல்லவர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார்.